Guru Sukran life astrology.
உலகத்துல நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆன்மீகம், jodhidam, ஆலயம், வாழ்வியல், இதுல இருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா?
gurusukran நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஒரு வரியை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க, வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு. வரியை கேட்கிற போதே ஒரு தன்னம்பிக்கை, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சந்தோஷம் கிடைப்பது மாதிரியான ஒரு வரி இது, வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பள்ளியில படிக்கிற குழந்தைகள்ல இருந்து வயதான முதியவர்கள் வரை யாரை கேட்டாலும் என்ன வாழ்க்கை இது அப்படிங்கிறது மாதிரிதான் இருப்பாங்க. எவ்வளவு கிடைத்தாலும் மனநிறைவு இல்லாத ஒரு வாழ்க்கையைத்தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் அப்படி வாழ்க்கையை வாழணும்? இருப்பது ஒரு வாழ்க்கை, அதை மகிழ்ச்சியாக மனநிறைவாக வாழணுங்கிற பக்குவம் நமக்கு ஏன் வரல அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு கதையை சொல்லுவாங்க. ஒரு புழு சாலையில ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ ஒரு முனிவர் கேட்டாராம் புழுவை பார்த்து, எதுக்காக நீ இவ்வளவு வேகமா ஓடுற, நீ என்ன செய்ய போற அப்படின்னு கேட்டாராம். புழு சொல்லுச்சான், பின்னால் ஒரு வண்டி வர சத்தம் எனக்கு கேட்குது, வண்டி வந்து என் மேல ஏறினா நான் இறந்து போயிருவேன் இல்லையா, என்ன நான் காப்பாத்திக்கணும், அதனால நான் வேகமா ஓடுறேன்னு புழு சொல்லியிருக்கு. உடனே அந்த முனிவர் கேட்டாராம், உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் என்று என்ன இருக்கிறது? இப்படி அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இறப்பது கூட ஒரு சந்தோஷம் தானே அப்படின்னு ஒரு கேள்வியை அந்த புழு முன்னாடி வைத்தாராம். அப்ப அந்த புழு சொல்லுச்சான், இப்படி கஷ்டப்பட்டு வாழ்கிற வாழ்க்கையில் கூட எனக்கான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்கிற சந்தோஷம் எனக்கு இருக்கிறது. இப்ப இந்த வாழ்க்கையை வாழ்வதில் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கிறது. ஆயிரம் கஷ்டங்கள் எங்களுக்கு இருந்தால் கூட இதுல இருந்து ஒரு சந்தோஷம் இருக்கு. புழுக்கள் எந்த மண்ணிலே ரொம்ப அதிகமாக இருக்கிறதோ அந்த மண் வளம் நிறைந்த மண்ணாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மண்ணினுடைய வளத்தை காப்பாற்றக்கூடிய சக்தி கூட புழுக்களுக்கு இருப்பதை வைத்துத்தான் இறைவன் அதை கூட படைத்திருக்கிறார் என்றால், ஒரு புழு பூச்சிக்கு கூட அவ்வளவு சக்தியோடு தான் இறைவன் படைத்திருக்கிறார் என்று நினைக்கிற போது, இவ்வளவு ஆறறிவோடு எல்லா வசதிகளோடும் இறைவன் படைத்திருக்கிற இந்த வாழ்க்கை எதற்காக என்று ஏன் சிந்திக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிற ஒரு வரியாகத்தான் வாழ்க்கை வாழ்வதற்கே என்று என்ற வரி இருக்கிறது. எனவே வாழ்க்கையில் இருக்கிற சுக துக்கங்களை எல்லாம் மறந்து இந்த வாழ்க்கை எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு வெற்றிகள் வந்தாலும், எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் அது எல்லாவற்றையும் கடந்து மகிழ்ச்சியாகவும் மனநிறைவோடும் வாழ வேண்டும். அதற்கு அருளை கொடு இறைவா என்று வேண்டிக் கொள்ளலாமே தவிர இந்த வாழ்க்கையை ஏன் கொடுத்தாய் என்ற கேள்விகளை மறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வரியை வைத்திருக்கிறார்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு gurusukran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. gurusukran ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
திருமணம், குழந்தையின்மை, கடன், தொழில், காதல், வேலை, உடல்நிலை, சொத்துன்னு உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் குரு சுக்ரனுக்கு உடனே கால் பண்ணுங்க. அங்க இருக்கும் 15 வருட அனுபவம் மிக்க பிரபல ஜோதிடர்கள் உங்கள் ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்களோட நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க அல்லது gurusukran வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.